ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டியில் டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி previous year கொஷனில் தேர்தல் பற்றி தான் பார்க்க போகிறோம். தேர்தலில் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாலிட்டி ஃபுல்லாகவே டாபிக் வைஸ் வந்து வீடியோ போட்டுட்டேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலில் எத்தனை கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது கொஷின்ஸ் வந்து இன்ன வரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்த இருபது கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தேர்தல் பற்றி படிக்கிற சட்டப்பிரிவு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி பதினஞ்சு, அதுக்கப்புறம் முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொன்பது ஏ வரைக்கும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பற்றி படிப்பீங்க. சரியா? சரி, இந்த தேர்தல் முறை எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், இந்த தேர்தல் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க, இங்கிலாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. நீங்களே படிச்சிருப்பீங்க. சரியா? இப்போ தற்போது தேர்தல் ஆணையத்தோட தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்குமார் இருக்காங்க. அவங்க பற்றி உங்களுக்கு தெரியும். சரியா? சரி, இப்போ இந்த முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொன்பது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். தேர்தலிருந்து நமக்கு ஒரு கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போ நம்ம முந்நூற்றி இருபத்தி நாலு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு தேர்தல் ஆணையம் வந்து அமைக்கணும், தேர்தல் வந்து நடத்தணும், கண்காணிக்கணும், கட்டளை இடுதல் பற்றி சொல்கிறதா முந்நூற்றி இருபத்தி நாலு. அதே முந்நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதி, மதம், இனம், பாலினம் இதை வச்சு என்ன ப பட்டியலேருந்து நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. முந்நூற்றி இருபத்தாறு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. முந்நூற்றி இருபத்தி ஏழு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு சட்டமேற்ற அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. முந்நூற்றி இருபத்தெட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பேரவை தேர்தலுக்கு சட்டமேற்றும் மாநில சட்டப்பேரவையோட அதிகாரத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. முந்நூற்றி இருபத்தொன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றங்கள் தலையிட, இப்போ தேர்தல் நடக்குது அப்படின்னா அது நீதிமன்றங்கள் வந்து தலையிடக்கூடாது. ஓகேவா? தடை வந்து வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக தேர்தலேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் தேர்தலை பற்றி சொல்கிறது. சரியா? அப்போ கண்டிப்பாக தேர்தல் பற்றி நம்ம படிச்சுக்கணும். சரியா? இப்போ தேசிய வாக்காளர் தினம் எப்போ கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி அஞ்சு வந்து தேசிய வாக்காளர் தினமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து கொண்டாடி வர்றாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தேசிய வாக்காளர் தினமாக ஜனவரி இருபத்தி அஞ்சு கொண்டு வந்தாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இதில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு ரெண்டு தேர்தல் வந்து ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் வந்து இருப்பாங்க. ஒரு தலைமை தேர்தல் ஆணையர்கள் ப்ளஸ் ரெண்டு தலைமை, ஓகேவா, தேர்தல் ஆணையர்கள் வந்து இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும். ஓகே, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தேர்தல் ஆணையம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது யாரோட பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பதிவு அதிகாரி. சரியா? லெவன்த்தில் படிச்சிங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். பாராளுமன்ற, ஓகேவா, அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது யாரோட பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் பதிவு அதிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், திரு ஜெயபிரகாஷ் நாராயணனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனதா கட்சி. சரியா? திரு ஜெயபிரகாஷ் நாராயணால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனதா கட்சி வந்து தொடங்கியிருப்பாங்க. அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே சமூக சிந்தனையை எடுத்து செல்லும் நீர்க்குழாய் போன்றவை என ஒப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்கர் வந்து இந்த கூற்று சொல்றாரு. அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்து செல்லும் நீர்க்குழாய் போன்றவை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்கார் வந்து சொல்லியிருப்பாரு. தேர்தல் ஆணையம் தனது வருடாந்திர அறிக்கையை யாருக்கு நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இந்திய குடியரசு. இப்போ தேர்தல் ஆணையம் அவங்களோட வருடாந்திர அறிக்கை இருக்கு இல்லையா, யார்கிட்ட போய் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட போய் வந்து நம்ம சமர்ப்பிக்கணும். சரியா? அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றுள் எத் எத்தனை இணை சரியாக பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இணை. சரியா? அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு பூக்கள் மற்றும் புற்கலாம். தேசியவாத காங்கிரஸ் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிகாரம். தெலுங்கானா ராஷ்ட்ரிய சமிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் கொடுத்துருக்காங்க. அசாம் கண பிரஷித் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூட்டு சாவின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் மூணு பேர் மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மூணு பேர் மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேசிய கட்சிகள்னால் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். எட்டு கட்சிகள் வந்து தேசிய கட்சிகளாக இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ என்னென்ன? பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அடுத்தது பகுஜன் சமாஜ் கட்சி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி, அதுக்கப்புறம் அக் அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி. அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட சின்னத்தை கொடுத்து கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் எது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்கண்ட பிரிவுகளில் எது தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் பிரிவுகள் பதினாலு மற்றும் பதினஞ்சு மூலம். சரியா? மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் பிரிவுகள் பதினாலு மற்றும் பதினஞ்சு மூலம். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வாக்குரிமை குறித்த கீழ்கண்ட கூற்றுக்களை வந்து கவனிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ நமக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி வந்து வரும். ஃபஸ்ட்டு வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது வந்து சொல்லுவாங்க. ஜனவரி ஒன்பது வந்து சொல்லுவாங்க. இதுவும் இதுவும் நமக்கு தப்பு, ரெண்டு நாளும் தப்பு. சரியா? வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வாக்களிக்கலாம். ரைட்டு. வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட வெளிநாடு இந்தியர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியுன்றாங்க. தப்பு. வாக்குச்சாவடியில் அசல் கடவுச்சீட்டு காண்பிக்க வேண்டும். ரைட்டு. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தபால் மூலம் வாக்களிக்கலாம்ன்றது தப்பு. அவங்க தபால் மூலியமாக ஓட்டு போட முடியாது. சரியா? வெளிநாடு வாழ் தினம் எப்போ அனுசரிக்கப்படுகிறது? ஜன்ம ஒன்பது பிரவேசிய பாரதிய தினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். ஓகே, இப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வந்து வரும். ஆன்சர் ஆப்ஷன் சி. நமக்கு தவறானதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரியா?
கீழ் காணப்படுவைகளில் அரசியல் கட்சிகள் தீர்மானங்கள் யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்மானிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வந்து சொல்லலாம். சரியா? மனிதர்களோட தன்மை, சூழல், பற்று, இந்த போராட்டம் மட்டும் வராது. அப்போ கீழ் காணப்படுபவைகளில் அரசியல் கட்சியோட தீர்மானிகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா மனிதர்களோட தன்மை, சூழல், பற்று, இதை மட்டும் நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு பாருங்கள், இப்போ தான் முன்னதாக பார்த்தோம், அவங்களே வந்து மேத்ஸ்லேயே கேட்டுட்டாங்க. ஓகேவா? இது நோட்டில் ரைட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஜனதா தளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பு. ஜனதா தளத்தோட சிம் சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சின்னம் வந்து வில் அம்பு. சரியா? அடுத்தது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏணிப்படி வந்து சொல்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரோட மாநாடு கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பை. ஜம்மு காஷ்மீரோட மாநாடு கட்சி என்னது? ஏற்கலப்பை. ஜம்மு காஷ்மீரோட மாநாடு கட்சி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏற்கலப்பை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வந்து வரும். ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் சி வந்து வரும். நெக்ஸ்ட்டு, எந்த சட்டங்கள் சூழ்நிலை கருதி மாநில அரசுகளை மத்திய அரசுக்கு கட்டுப்படுத்தும் அதிகாரங்கள் கூறுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரியா? சரத்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தாறு மற்றும் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இதுதான் சூழ்நிலை கருதி மாநில அரசுகளை மத்திய அரசுகள் கட்டுப்படுத்தும் அதிகாரங்களாக வந்து சொல்கிறாங்க. மேட்ச் the following பாருங்கள். தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான கோஸ்வாமி குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில், வேரா குழு அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில், அரசின் நிதியளிப்பு மூலமாக தேர்தல் பற்றிய இந்திரஜுப்தா குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரஜுப்தா குழு புக்கில் நிறையா கொடுத்துருப்பாங்க, நிறையா குழு, அந்த குழுவெல்லாம் படிச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ? ஆய் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி வந்து வரும். சரியா? ஆப்ஷன் டி வந்து வரும். அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பன்னெண்டாவது தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு சிறந்த மாநில விருதினை தேர்தல் கமிஷனும் வழங்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த மாநில விருதினை தேர்தல் கமிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. மக்களவை மற்றும் ஒவ்வொரு மாநில சட்டமன்றங்களும் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். நம்ம பார்த்தோம், தேர்தல் பற்றி சொல்கிறது முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொன்பது வரைக்கும் சொன்னோம். எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? இங்கிலாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. பகுதி பதினஞ்சு தேர்தல் பற்றி சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரியா? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? முந்நூற்றி இருபத்தாறு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போ கண்டிப்பாக முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் என்ன இருக்குன்னு நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, பின்வரும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்களை காலவரிசைப்படி வருத்த வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. வரிசைப்படுத்தினா அப்படின்னா ஃபஸ்ட்டு யார் வருவாங்க? நவீன் சுக்லா வந்து வருவாங்க. ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா வந்து வருவாங்க. மூணாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுசில் சந்திரா வந்து வருவாங்க. நாலாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார். சரியா? இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார் தான் இருக்காங்க தலைமை தேர்தல் அதிகாரியா. முன்னையே நான் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் வந்து சொன்னேன். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வந்து வரும், த்ரீ ஒன் ஃபோர் டூ.
நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சியை யார் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ம பொ சிவஞானம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மக்கள் நலன் சார்ந்த தமிழரசு கட்சியை யார் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மபொசி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சரியா? நைன்த்தில் மபொசி பற்றி படிச்சிருப்பீங்க, மபொசி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குறது. இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்குது அப்படின்னா சின்னங்கள் யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓகே இந்த கட்சிக்கு இந்த சின்னம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒதுக்குவாங்க. சரியா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளில் யானை எந்த கட்சியின் சின்னமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி. ஓகேவா? நம்ம தேசிய கட்சிகள் தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் எத்தனை தேசிய கட்சிகள் இருக்குது? எட்டு கட்சிகள் வந்து பார்த்தோம். அதில் பம் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு என்ன சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை சின்னம் வந்து இருக்குது. சரியா? யானை சின்னம் வந்து இருக்குது. அடுத்தது கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய அரசியல் அமைப்பானது தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்பட வழிவகுக்கிறது. ரைட்டு. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்த வழிவகை செய்கிறது. ரைட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து வரும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது. ஆர் என்பது ஏவை வந்து விளக்குது. அப்போ ரெண்டுமே வந்து இதை வந்து இதை வந்து ரிலேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஆப்ஷன் ஏ வந்து சொல்கிறாங்க. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்தல் வந்து இப்போ எத்தனை கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப அதிகமான கொஷின்ஸ் கேட்கல. இந்த பகுஜன் க சமாஜ் கட்சிக்கு என்ன சின்னம் வந்து கொடுத்துருந்தாங்க? யானை சின்னம். அதுக்கப்புறம் இந்த கட்சிகள் எட்டு தேசிய கட்சிகள் இருக்குல்ல, அதுக்கு என்னென்ன சின்னங்கள் இருக்குன்னு சொல்லி நோட் நோட்டில் நோட் பண்ணி வச்சு மெமரைஸ் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. சரியா? அப்புறம் தேர்தல்னா முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொன்பது வரைக்கும் இங்கிலாந்துலேருந்து எடுத்துருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம். பகுதி பதினஞ்சு தான் தேர்தல் பற்றி சொல்கிறது. சரியா? ஓகே, உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.